உளுந்தூர்பேட்டை அருகே எறையூரில் கேப்டன் பிறந்தநாள் விழா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே எறையூர் கிராமத்தில் கேப்டன் பிறந்தநாள் விழா பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கேக் வெட்டி கொடியேற்றி அன்னதானம் வழங்கி கொண்டாடிய ஒன்றிய பெரு பொருளாளர் ராஜா, கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் கருணாகரன் ஆலோசனை பேரில் ஒன்றிய கழக பொருளாளர் அருள் முன்னிலையில் மாவட்ட துணை செயலாளர் குழந்தைகள் தலைமையில் நகர செயலாளர் அஷ்ரப் அலி, நகர அவைத்தலைவர் ஜோதிலிங்கம், ஒன்றிய அவைத்தலைவர் ஏழுமலை, மாவட்ட பிரதிநிதி செல்வம் சம்பத்குமார், எறையூர் கிளை கழக செயலாளர் ஜோசப் சகாயராஜ், ஊராட்சி செயலாளர் ஜான் பீட்டர், துணை செயலாளர் ஆரோக்கியதாஸ்.